24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT, doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
பழனி முருகன் கோயிலில் விசேஷ நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும் நிலையில் பிரேக் தரிசனம் நடைமுறைப்படுத்த பக்தர்களிடம் கோயில் நிர்வாகம் கருத்து கேட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்க கேட்கலாம். அழகேஷ், வணக்கம். இந்த பிரேக் தரிசனம்னா என்ன, இதற்கான கட்டணம் எவ்வளவு அழகேஷ், எந்த டேட்டுக்குள்ள பக்தர்கள் அவர்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வருகை தருவார்கள். பங்குனி உத்திரம், தைப்பூசம், கிருத்திகை போன்ற விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில் பழனி முருகன் கோவிலில் பிரேக் தரிசனம் என்கிற புதிய நடைமுறையை படுத்துவது குறித்து பக்தர்களிடம் கோயில் நிர்வாகம் கருத்து கேட்டுள்ளது. விசேஷ நாட்கள் தவிர மற்ற நாட்களில் தினமும் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை 500 ரூபாய் கட்டணம் செலுத்தி முருகனை தரிசிக்கலாம். பிரேக் தரிசனத்தில் வரும் பக்தர்கள் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பற்றி வருகிற ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்குள் பக்தர்கள், பொதுமக்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள் கருத்து தெரிவிக்கலாம் என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பிரேக் தரிசனம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இலவச தரிசன பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்களா மற்றும் 100 ரூபாய் 200 ரூபாய் கட்டணம் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்களா அந்த நேரத்தில் என்று குழப்பம் நிலவியுள்ளது. இதனை தெளிவாக குறிப்பிட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
மகளிர் நல பிரிவு, 24 மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.